உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அம்மன் ஆன்மீக நேயர்கள், ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இந்த மாதம், அதாவது மே மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், செய்யக்கூடாது, என்ன மாதிரி வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திரங்களுக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் இருக்குது, உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான வீடியோ அப்படிங்கிறது பார்க்க போறோம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த மே மாதத்துல பாத்தீங்கன்னா இரண்டு விதமான கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. முதல் பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி. குரு வந்தால் கோடி நன்மை, குரு பார்த்தாலும் கோடி நன்மை. அப்ப இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சி. அடுத்து இரண்டாவதாக பார்த்தோம் அப்படின்னா ராகு கேதுக்களோட பெயர்ச்சி. ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில நம்ம வாங்கி வந்த வரம் எப்படி இருக்குது, கர்ம பலன்கள் எந்தெந்த விஷயத்த இப்ப செயல்படுத்த போகுது இந்த வருடத்துல அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறதை நீங்க தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில இந்த இரண்டு கிரக பெயர்ச்சிகளோடு மட்டுமல்லாது மாதக்கோள்களா இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதன், சுக்கிரன் அவங்கள இருக்கக்கூடிய ஸ்தான பலன்களை வைத்து இந்த மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான ஒரு விஷயத்த கடைசி வரையும் பாருங்க. உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பம் ராசி, ஆயுள்காரகனை அதிபதியாக கொண்ட கும்பராசி நேயர்களுக்கு என்ன விதமான பலன்கள் இந்த மே மாதத்தில் அமைய இருக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். கும்பராசியை பொறுத்த வகையில கிரக நிலைகள் இந்த மாதத்துல எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, ராசியிலேயே இருந்து வந்த சனி பகவான் இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டார். ஜென்மச்சனி பாதிப்பிலிருந்து முழுமையான விடுதலை அடைஞ்சாச்சு. இருந்தாலும் ஏழரை சனி அப்படிங்கிறது இன்னும் முடியல. ஆனா உங்களை ஒரு ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்த சிரமத்தை ரொம்ப கொடுத்துக்கிட்டு இருந்த, உடல் நிலையிலும் மனநிலையிலும் பல்வேறு தடுமாற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த ஏழரை சனி பாதிப்பு, அதுலேயும் ஜென்மச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் விடுதலை பெற்றிருக்கு. அது ஒரு நல்ல விஷயம் நடந்துருச்சு. இரண்டாவதாக குரு பெயர்ச்சி அற்புதமாக உங்களுக்குனே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குரு இது நாள் வரையும் குரு பகவான் பார்த்தோம்னா நான்காம் இடத்துல சுககுருவாக இருந்தவர் ஐந்தாம் இடத்துல பாக்கிய குருவாக பெயர்ச்சி அடைகிறார்.
உங்களுடைய ராசியை ஒரு சிறப்பு பார்வையாக 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் பலனாக 2-3 மடங்கு மிகப்பெரிய வளர்ச்சியை அடையும் வகையில பார்க்கிறார். ரொம்ப அற்புதமான பார்வை பலன். அடுத்து ராகு பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பில்லாம செஞ்சுக்கிட்டு இருந்தார். உங்களுடைய வார்த்தைகளுக்கு செல்வாக்கை கெடுத்தார். சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியல. உங்களுக்கு அவரு ராசியிலே வந்து அமர்வதும், அது மட்டும் இல்லாம குரு பார்வையோடு இந்த வருடம் நகர்வதும் அற்புதமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகியிருக்கு. அதுலேயும் இந்த மாசத்துலதான் இந்த விஷயம் நடக்குது. அற்புதமான விஷயம் நடக்குது. மே 14, 18ஆம் தேதிகள் நடக்கக்கூடிய அற்புதங்கள். அதுல குறிப்பா கேது பகவான் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அவர் இது நாள் வரை 8ஆம் இடத்தில் இருந்து வந்தவர் இப்ப 7ஆம் இடத்துக்கு கேது பெயர்ச்சி அடைகிறார். இது ஒரு விஷயமா இருக்குது. அப்ப ராசிநாதன் சொல்லக்கூடிய சனி பகவான் 2ஆம் இடத்துல போய் சுக்கிரனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா பாக்கியாதிபதி கூட சேர்ந்து 2ஆம் இடத்தில் உச்ச பலத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனோட ராசி அதிபதி சேர்ந்திருக்கிறார். இந்த அமைப்புகள் எல்லாமே நடக்க இருக்கும் நல்ல விஷயங்களையே குறிப்பிடுகிறது. அது எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம்னா கும்பராசியை பொறுத்த வகையில நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சுங்க. அதான் ரொம்ப கஷ்டம், வேலை இல்லை. எப்போதுமே மதிப்பு மரியாதையை எதிர்பார்க்கக்கூடியவங்க, உயர்ந்த இடத்தை நோக்கி பயணம் போகக்கூடியவங்க. மதிப்பு மரியாதையெல்லாம் சில பேருக்கு இல்லாம போயிடுச்சு, கௌரவம் அந்தஸ்தெல்லாம் காணாம போச்சு. அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உயர் பதவியில இருந்தவங்க பல பேருக்கு வேலை இல்லாம போயிடுச்சு. தொழில் செஞ்சவங்க, கார்பரேட் கம்பெனியில வேலை பார்த்தவங்க பல பேருக்கு பார்த்தீங்கன்னாக்க டீக்ரேட் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னமும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தொழில் அமைப்புகள்ல இருந்து தொழில் பல்வேறு வகையில தொழில் நஷ்டத்தை ஏற்பட்டு போச்சு. அடுத்து உறவுகள் சம்பந்தப்பட்ட, நண்பர்கள் சம்பந்தப்பட்ட வகையில நற்பெயர் கெட்டு போச்சு. நம்ம சொன்ன சொல்லு எதுவும் நடக்கலை. நம்ம மேல வச்சிருந்த பொருளாதார ரீதியா நம்ம மேல வச்சிருந்த மதிப்பு மரியாதையெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சு போச்சு அப்படிங்கிற அமைப்பு வந்துருச்சு. குடும்பத்துல ஒரு பயம் வந்துருச்சு மனசுல. அப்படியே பயம்னா அப்படி ஒரு பயம், எதிர்காலம் குறித்த பயம். வேலைக்கு என்ன பண்ண போறோம், வருமானத்துக்கு என்ன பண்ண போறோம், குழந்தைகளுக்கு என்ன செய்ய போறோம், நமக்கு இப்படி ஒரு மாதிரி இருக்குதே, நினைச்சது எதுவும் நடக்கலையே, நமக்காகவே திட்டம் போட்டு இந்த கடவுள் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இறைவன் அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கார், நம்ம வாழ்க்கையை அப்படி இப்படி தலகழுதா புரட்டி போட்டார் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விதமான குழப்பமும் நெருக்கடியும் சந்திச்சாச்சு.
நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம். கடவுளின் கருணையால் மிகப்பெரிய லெவல்ல மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய போற காலம் அப்படிங்கிறது இந்த மாசத்திலேருந்தே ஆரம்பமாயிடுச்சு. ஃபர்ஸ்ட் விஷயம், நல்ல விஷயமே என்னன்னா, குரு எந்தெந்த இடங்களை பார்க்கிறார் அப்படிங்கிறத விட உங்களை பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை. மே 14ஆம் தேதிக்கு அப்புறம் குருவோட சிறப்பு பார்வையில நீங்க இருக்க போறீங்க. ஆமா, சிறப்பு பார்வையில இருக்க போறீங்க. அது எப்படின்னா, 100 பேர் குருவுக்கு சிஷ்யரா இருக்கிறது முக்கியம் இல்லை, குருவுக்கு பிடித்தமான ஒரு சீடரா இருக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்படிப்பட்ட பிடித்தமான நபராக நீங்க இருக்க போறீங்க. அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு என்ன நடக்க போகுது? இதுவரைப்பட்ட அனைத்து விஷயங்களையும் உங்களுக்கு நல்லபடியா நடக்க போகுது. எதெல்லாம் உங்களுக்கு இடையூறாக இருந்ததோ அதெல்லாம் உங்களை விட்டு மறைய போகுது, காணாமல் போகுது. இனிமே என்ன நடக்க போகுது? நல்லது மட்டுமே நடக்க போகுது. உறுதியாக வேலை உறுதி செய்யப்படும், வேலை உறுதியா உண்டு. அடுத்து தொழில் அமைப்புகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல வருமானம் வரும். தொழில் திட்டமிட்டு தொழில் செய்வீங்க, மிகப்பெரிய லெவல்ல சாதிப்பீங்க. அப்ப தொழில் முன்னேற்றம் உறுதியா இருக்குது. முதல்ல உங்க உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தன்னம்பிக்கை தைரியம் பிறக்கும், மருத்துவ செலவு குறையும், ஆளே ஒரு செழிப்பமா இருப்பீங்க. ஆமா, எதுலையும் எதையும் ஒரு கை பாத்திரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நன்மைகள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே மனம், உடல், சந்தோஷம், குதூகலம், உற்சாகம் இவை அனைத்துமே உங்களுக்குள்ள தானாவே வந்துடும். வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. ஓகேங்களா? ரொம்ப சிறப்புக்குரிய மாதம். அடுத்து இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிநாதனும் வாக்கியாதிபதியும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வருமானம் அப்படிங்கிறது குடும்பத்துக்கு வந்தே தீரணும். அதுவும் நல்ல வருமானம் வந்தே தீரணும், எதிர்பார்த்த வருமானம் வந்தே தீரணும். அப்ப ஆசைகள் அதிர்ஷ்டங்கள் வேலை செய்ய போகுது. ஆசைப்பட்டது எல்லாமே அதிர்ஷ்டகரமா வந்து அமைய போகுது. ரொம்ப சிறப்பு, அற்புதம். உங்க வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை கூட போகுது. சொன்ன சொல்ல காப்பாற்ற போறீங்க. நல்ல சொர்க்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இனிமேதான் காண போறீங்க. இதுவரையும் கண்ட விஷயத்துக்கெல்லாம் இனிமே ஒரு சொர்க்க வாசல் திறந்துருச்சு. சிறப்பான ஒரு விஷயம். தொழில மிகப்பெரிய லெவல்ல முன்னேற போறீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒரு சிறப்பான முன்னேற்றம் ஏற்பட போகுது. ஏன்னா குரு பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்து எந்த இடத்தை பார்க்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அவர் பார்த்தோம்னாக்க 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அது அதை விட சிறப்பு.
9, 11ஆம் இடங்களை குரு பார்த்தாரு அப்படின்னாலே தொழில் வருமானம் ஒரு பக்கம் அதிகரிக்கும், நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கையில இதுவரை நீங்க அனுபவிக்காத நல்ல சந்தோஷத்தையும் பண பொருளாதாரத்தையும் முன்னேற்றத்தையும் காணக்கூடிய வகையில இந்த மாதம் அப்படிங்கிறது அற்புதமான மாதமாக, தொடக்க மாதமாக சிறப்பாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பாருங்க. கோச்சார கிரகங்கள் அனைத்தும் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குது, என்ன லக்கணம் அப்படிங்கிறத பாருங்க. என்ன நட்சத்திரம், என்ன தசாபுத்தி அமைப்புகள், விதி அமைப்பின்படி எதை அனுபவம் செய்ய வேணும், எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு முயற்சி எடுங்க. அந்த துறை சார்ந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது அளப்பரியதாக இருக்கும், அற்புதமாக இருக்கக்கூடிய நல்ல காலகட்டம் இது. உங்க ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்டம். துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, நேர்மை, உண்மையா பேசுறது, பளிச்சுன்னு பேசுறது பிடிச்சது. ஸோ நினைச்சதை நச்சுன்னு சொல்றது, தெளிவா பேசுறது அப்படிங்கிற அமைப்பு உண்டு. தொழில் ரீதியான நுணுக்கங்கள் நிறையா இருக்கும். எந்த தொழிலையும் சொந்தமா செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. சொந்த தொழில் சொர்க்கம்னு உங்களுக்கு தெரியும். அதனால தொழில் சார்ந்த விஷயத்துல நல்லா முதலீடு பண்ணுங்க, சிறப்பா வருவீங்க, முன்னேற்றம் ஏற்படும். அடுத்து சதய நட்சத்திரம். மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்ட சிந்தனைகள், பிரம்மாண்ட ஆசைகள், பிரம்மாண்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு சொந்தக்காரர் நீங்க. எதை செஞ்சாலும் பிரம்மாண்டமா பேர் புகழோட இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களை பொறுத்த வகையில தொழிற்சாலைகள், இயந்திர தொழிற்சாலைகள், தொழில் நிறுவனங்கள், ஆலைகள், ஆமா பெருந்தொழில்கள், பல பேருக்கு வேலை கொடுக்கிறது, 500 1000 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை உருவாக்கக்கூடிய திறன் ஆற்றலும் உங்கள்கிட்ட இருக்குது. அப்படிப்பட்ட அமைப்புகள்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு, தொழிற்சாலைகள் அமைப்புல இருக்கிறவங்க தான் இந்த காலகட்டம் தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா இருக்கும், சிறப்பா இருக்கும். நல்லா செய்யுங்க, அற்புதம். அடுத்து பூரட்டாதி. மதிப்பு மரியாதையை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. உங்களுடைய மதிப்பு மரியாதை இனிமே அதிகரிக்கும், நாளுக்கு நாள் அதிகரிக்கும். உங்களுக்குன்னு பேர் புகழ் கிடைக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும், பணவரவு தனவரவு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். வாழ்க்கையில மாற்றத்துடன் கூடிய முன்னேற்றமா காலம் அப்படிங்கிறது இந்த காலம் மிகப்பெரிய லெவல்ல தொடங்கியிருக்கு. சாதிக்கக்கூடிய மாதமாகவும் சாதிக்கக்கூடிய வருடமாகவும் இந்த வருடம் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்குது. கடவுள் உங்க பக்கம் வந்துட்டாரு. வாழ்க்கை வளமாகட்டும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.